சாதாரணமா மண்ணை தோண்டுனா கல், பாறை, ஏதாவது எலும்பு இதெல்லாம் தான் கிடைக்கும். ஆனா சுரங்க பகுதியில மண்ணை தோண்டுனா அங்க பலவிதமான அதிக மதிப்புள்ள பொருள் கிடைக்கலாம். அதே மாதிரி சில சமயம் தனியாட்கள் மண்ணை தோண்டும் போதும் கூட சில மதிப்பான பொருட்கள் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி மண்ணுக்குள்ள இருந்து கிடைச்ச ரொம்ப அதிக மதிப்புள்ள ஆச்சரியமான பொருட்களை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பல கோடி மதிப்புள்ள ஒரு பெரிய தங்க கட்டி எப்படி சாதாரணமா கிடைச்சது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. ஆமத்திஸ்ட் கிறிஸ்டல். கனடாவோட தண்டர்பே பகுதியில ஒரு தனியார் சுரங்கம் நிறைய ஆமத்திஸ்ட் கற்களோட இருக்கு. காட்டுக்குள்ள இருக்க இந்த சுரங்கம் ஒரு குகையிலிருந்து ஆரம்பிக்குது. அதுக்கு உள்ளதான் சுமார் நூறு கோடி ஆண்டுகள் பழமையான நிறைய ஆமத்திஸ்ட் கிறிஸ்டல் இருக்காம். ஒரு குறிப்பிட்ட சமயம் ஜேக் அப்படிங்கிற ஒருத்தர் இன்னும் சிலரோட போய் அந்த சுரங்கத்தை தோண்டி பார்த்தாராம். அப்போ பல ஆயிரம் டாலர் மதிப்புள்ள நிறைய ஆமத்திஸ்ட் கிறிஸ்டல் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் அங்க ரொம்ப பெரிய அளவுல சிவப்பு, பச்சை, ஊதா இப்படி பல நிறம் கலந்த ஒரு கிறிஸ்டலும் கிடைச்சிருக்கு. அதோட மதிப்பு மட்டும் பத்தாயிரம் டாலர். அது இந்திய மதிப்புல சுமார் எட்டு லட்சம். அப்புறமா அங்கேயே ஒரு டைனமைட்டை வெடிக்க வச்சப்போ இன்னும் நிறைய சின்ன சின்ன கிறிஸ்டலும் இன்னும் ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய ஆமத்திஸ்ட் கிறிஸ்டலும் கிடைச்சிருக்கு. இந்த பெரிய கிறிஸ்டலோட மதிப்பு ஐம்பதாயிரம் டாலர் இல்ல சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு இருக்குமா. Golden opportunity. கொஞ்ச காலம் முன்னாடி ஆஸ்டின் மேசன், கேலம் மெக்கன்சி அப்படிங்கிற இரண்டு பேர் சேர்ந்து ஒரு கைவிடப்பட்ட சின்ன சுரங்கத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க அதுல ஏதாவது மதிப்பான பொருள் கிடைக்கும்னு தான் அந்த வேலையை செஞ்சாங்க. ஆனா சில வாரங்கள் ஆகியும் எதுவும் கிடைக்கலன்னு கேலம் இனி இந்த சுரங்கத்தை அப்படியே விட்டுறலான்னு சொன்னாராம். ஆனா ஆஸ்டின் இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கேலம், நீ என்னமோ பண்ணு, எனக்கும் இந்த சுரங்கத்துக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாராம். ஆனா கேலம் அங்கிருந்து போன அடுத்த நாளே ஆஸ்டினுக்கு அந்த சுரங்கத்துல நிறைய தங்கம் கிடைச்சிருக்கு. ஆஸ்டின் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாராம். ஒருவேளை கேலம் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா அவருக்கும் அதுல பாதி தங்கம் கிடைச்சிருக்கும். ஓப்பல். ஆஸ்திரேலியாவோட தேசிய ஆபரணக்கல் இந்த ஓப்பல் தான். உலகத்தோட ரொம்ப சிறப்பான தொண்ணூற்றி ஐந்து சதவீத ஓப்பல்கள் ஆஸ்திரேலியாவில இருந்து தான் கிடைக்குதாம். அங்க கிடைக்கிற ஓப்பல் பலவிதமான நிறத்துல ரொம்ப தனித்துவமான தோற்றத்தோட இருக்கு. வரலாற்று குறிப்புகள் படி கிபி முதல் நூற்றாண்டு காலத்திலேயே ஓப்பலை அணிகலன் தயாரிக்க பயன்படுத்தி இருக்காங்க. அதுவே சில ரோமானிய குறிப்புல ரூபி, ஆமத்திஸ்ட், எமரால்டு இது எல்லாம் ஒன்னா சேர்ந்த ரொம்ப சிறப்பான பொருள் தான் ஓப்பல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஓப்பல் இந்த எல்லா நிறத்திலையும் இருக்கும்.
இந்த மாதிரி அதிகமான வண்ணங்கள் வேற எந்த ஜெம்ஸ்டோன்லையும் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா பூமியிலிருந்து கிடைக்கிற ஒவ்வொரு ஓப்பல் கல்லுமே கண்டிப்பா ஒன்னுல இருந்து இன்னொன்னு மாறுபட்டு ரொம்ப தனித்துவமா தான் இருக்குமா. ஓப்பலோட நிறம், அளவு இதையெல்லாம் பொறுத்து வெறும் ஒரு கேரட் ஓப்பல் சில நூறு ரூபாயில ஆரம்பிச்சு சில லட்ச ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுது. இதுல ஒரு கேரட் அப்படின்னா ஜீரோ புள்ளி இரண்டு கிராம் தான். ப்ளூ சஃபயர்ஸ் ஆஸ்திரேலியா சுரங்கத்துறையில முக்கியமான இடத்தை பிடிக்குது. ஏன்னா அங்க முன்னாடி சொன்ன ஓப்பல் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அதுல ஒண்ணுதான் ப்ளூ சஃபயர். உலகத்திலேயே ரொம்ப தரமான ப்ளூ சஃபயர் கிடைக்கிற நாடுகள்ல ஆஸ்திரேலியா தான் முன்னாடி இருக்கு. அங்க குயின்ஸ்லாண்ட் மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் பகுதியில நிறைய ப்ளூ சஃபயர் சுரங்கம் இருக்காம். அங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தோராம் ஆண்டுல இருந்து நிறைய ப்ளூ சஃபயரை முதல்ல ரஷ்யாவை சேர்ந்த பணியாளர்கள் வெட்டி எடுத்திருக்காங்க. ஆரம்ப காலத்துல வெட்டி எடுக்கப்பட்ட நிறைய ப்ளூ சஃபயர் ஐரோப்பிய நாடுகள்ல தான் விற்கப்பட்டிருக்கு. இது போக ரஷ்யாவோட பழங்கால அரச குடும்பத்தில இருந்த நிறைய ஆபரணங்களை ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுத்த ப்ளூ சஃபயர்ல தான் செஞ்சாங்களாம். இது ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல அதிகமா கிடைச்சாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா சீக்கிரமாவே வேற சுரங்கத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ தாய்லாந்து மற்றும் மடகாஸ்கர்லையும் ப்ளூ சஃபயர் கிடைச்சாலும் அதிக தரமுள்ள உலகத்தோட சுமார் எழுபது சதவீத அளவுக்கான ப்ளூ சஃபயர் ஆஸ்திரேலியாவுல தான் கிடைக்குதாம். குயின்ஸ்லாண்ட் சஃபயர் ரொம்ப பெருசும் இல்லாம ரொம்ப சின்னதும் இல்லாம நடுத்தர அளவுல உள்ள ஒரு சஃபயர் சுரங்கம் ஆஸ்திரேலியாவோட குயின்ஸ்லாண்ட்ல இருக்கு. அது பிரவுன் குடும்பத்தாருக்கு சொந்தமான சுரங்கம். இந்த சுரங்கம் இருக்க இடத்தை சுத்தி சுமார் தொள்ளாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவு இடத்துல வெறும் சுரங்கங்கள் மட்டும்தான் இருக்காம். அந்த சுரங்கங்கள்ல இருந்து அதிக அளவுக்கு சஃபயர் கற்கள் கிடைக்குது. அதுவும் குறிப்பா பிரவுன் குடும்பத்துக்கு சொந்தமான அந்த சுரங்கத்துல நிறைய சஃபயர் கற்கள் கிடைச்சாலும் அதை பொதுமக்கள் சுத்தி பார்க்கவும் அனுமதிக்கிறாங்க. கூடவே அங்க இருக்க சில பணியாளர்கள் அங்க வரக்கூடிய பொதுமக்களை சுரங்கத்தோட வேற வேற பகுதிக்கு கூட்டிட்டு போய் அங்க எப்படியெல்லாம் சஃபயர் கற்களை வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு விளக்கமா சொல்லுவாங்களாம். அந்த சுரங்கம் மண்ணுக்குள்ள சுமார் இருபத்தைந்து மீட்டர் ஆழத்துல இருக்கு. அங்க வெப்பநிலை இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் அளவுக்கு தான் இருக்குமா. அதுவே வெளியே உள்ள வெப்பநிலை சராசரியா முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ். இது போக இந்த சுரங்கத்துல பொதுமக்களும் சஃபயர் கற்களை வெட்டி எடுக்கலாமா. Crystal boulder opal Queensland ஆஸ்திரேலியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கண்டுபிடிச்ச ஒரு வகையான ஓப்பல் தான் கிறிஸ்டல் போல்டர் ஓப்பல். இது எப்படி உருவாகுது அப்படின்னா, பாறை உருவாகும் போது அதுக்கு நடுவுல சிலிக்கா மாட்டி அது பாறையோட சேர்ந்து இறுகிதான் ஓப்பலா உருவாகுது. இதுல அதிகமான அளவுல அயன் ஆக்சைடும் கலந்திருக்கும். இந்த வகை ஓப்பல் அரிதான ஒண்ணு. இது பெரும்பாலும் பழுப்பு நிறமா தான் இருக்குமா. அதுவே சில நேரம் சிவப்பு, ஆரஞ்சு, நீலம், பச்சை இப்படி வேற சில பிரகாசமான நிறமும் அதுல கலந்திருக்கும்.
சில குறிப்புகள் படி இந்த போல்டர் ஓப்பல் தன்னை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜி எதையும் நெருங்க விடாதாம். அதனால அது இருக்க இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் தான் இருக்குமா. இதனால இந்த வகை ஓப்பலை அணிகலனா போடும்போது அதை போட்டிருக்கவங்க மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. இருந்தாலும் நிறைய மக்கள் இதை நம்புறாங்க. அதனால ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகள்ல இது ரொம்பவே பிரபலமா இருந்திருக்கு. ரோமானியர்கள் கூட இந்த கல்லை அதிர்ஷ்ட கல்லா கருதுனதா சில குறிப்புகள் இருக்காம். இதை கியூபிட் ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணங்களாலேயே போல்டர் ஓப்பல் சில இடத்துல ரொம்ப பிரபலமான ஜெம்ஸ்டோனா இருக்கு. ஹெர்கிமர் டைமண்ட். இங்க சுரங்க வேலையில அனுபவம் உள்ள ஒருத்தர் பாறைக்கு நடுவுல ஏதோ வித்தியாசமா இருக்கேன்னு அதை உடைக்கிறாரு. பொதுவா எல்லா நேரமும் பெரிய பெரிய சுரங்கத்துல மட்டும்தான் மதிப்பான பொருள் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால இங்கேயும் எது வேணும்னாலும் கிடைக்கலாம். அதே மாதிரியே இவரும் சில மணி நேரமா அந்த இடத்துல வெட்டுனதுல அங்கிருந்து ஹெர்கிமர் டைமண்ட் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு சிலது கொஞ்சம் பெருசாவும் கூடவே நிறைய சின்ன சின்ன ஹெர்கிமர் டைமண்டும் இருந்துச்சாம். இதோட மதிப்பு ஒரு கிராமுக்கு சில ஆயிரம் ரூபாய் அளவுக்கு இருக்கும். என்ன வைரத்தோட விலை இவ்வளோதானா அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இதுக்கு என்ன பதில் அப்படின்னா, இந்த ஹெர்கிமிர் டைமண்ட் உண்மையில வைரம் இல்ல, அது ஒரு வகையான குவார்ட்ஸ் கிறிஸ்டல். ஆனா அது வைரம் மாதிரி அதிக பளபளப்பு உள்ள தோற்றத்துல இருக்கதால தான் அதோட பேர்ல டைமண்ட் அப்படின்னு இருக்கு. Dust or gold. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பதினைந்து மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் வெறும் நான்கு நாள்ல சுரங்க பணியாளர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆஸ்திரேலியாவோட கம்பால்டா அப்படிங்கிற சின்ன ஊர்ல இருந்த ஒரு சுரங்கத்துல வேலை செஞ்ச ஹென்றி டோல் அப்படிங்கிற ஒரு பணியாளர் சுரங்க சுவர்ல ஓட்ட போட்டு அதுல வெடிமருந்தை வச்சு அதை வெடிக்கவும் வச்சிருக்காரு. ஆனா அப்போவே வேலை நேரம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாராம். ஒரு மூன்று நாள் கழிச்சு நான்காவது நாள் தான் அவர் அந்த குறிப்பிட்ட சுரங்க பகுதிக்கு வந்து பார்த்திருக்காரு. அப்போ அங்க வெறும் மண் தான் இருந்தது. அதனால வழக்கம் போல அதை சுத்தம் பண்ண அங்க தண்ணியை ஊத்துனாராம். அப்போதான் தெரிஞ்சது அங்க நிறைய பெரிய பெரிய தங்க கட்டி இருக்கு அப்படின்னு. உடனே ஹென்ரியும் இன்னும் சில பணியாளர்களும் பெரிய பெரிய கட்டியா இருந்த அந்த தங்கத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ரொம்ப பெருசா இருந்த ஒரு தங்க கட்டியோட எடை தொண்ணூறு கிலோ. அதோட மதிப்பு மட்டும் மூன்று புள்ளி எட்டு மில்லியன் டாலர் இல்ல முப்பது கோடி ரூபாய். இந்த அளவுக்கு பெரிய தங்க கட்டி அடிக்கடி எல்லாம் கிடைக்காது. அதனால இது ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வு. Hidden emerald mines of Afghanistan. ஆப்கானிஸ்தானோட பன்ஷீர் பள்ளத்தாக்கு பகுதி நிறைய மதிப்பான கற்கள் இருக்க இடம். குறிப்பா அங்க மரகத கற்கள் அதிகமா இருக்காம். அதுவும் அங்க கிடைக்கிற மரகத கற்களோட தரம் நல்லாவே இருக்குமா. அதனாலேயே அங்கிருந்து எடுக்கிற மரகத கற்களோட மதிப்பும் அதிகம்தான். ஆனா ஆப்கானிஸ்தானோட அரசியல் சூழல் சரியில்லாததால அங்க உள்ள மரகத கற்களை பெருசா வெளியே எடுக்காம அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. அது போக அது பள்ளத்தாக்கு பகுதியா இருக்கதால அங்க சுரங்கம் தோண்டி அந்த ஆபரண கற்களை எடுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
இந்த காரணங்களால முன்னாடி இருந்த அரசு ஒவ்வொரு ஆண்டும் வெறும் இரண்டுல இருந்து மூன்று சதவீத அளவுக்கான மரகத கற்களை தான் முறைப்படி எடுத்திருக்கு. ஆனா மீதி இருந்ததை சில உள்ளூர் மக்களே எந்த அனுமதியும் வாங்காம சட்டவிரோதமா தோண்டி எடுத்து அதை கருப்பு சந்தையில வித்திருக்காங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ வித்தாங்க, எவ்வளோ பெரிய மரகத கற்களை எடுத்தாங்க, அது எவ்வளோ விலைக்கு போச்சு, இதெல்லாம் எதுவும் தெரியல. அது போக இப்போ போர் முடிஞ்சு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால அங்க நிலவரம் என்னன்னு சரியா தெரியல. Diamond pocket. மண்ல ஆழமான இடத்துல இருக்க ஒரு சுரங்கத்துல நிலக்கரி மாதிரி ஏதோ கருப்பா அதிக அளவுல இருக்கு. ஆனா அது மேல லைட்டை அடிச்சா அதுல சில இடம் பளபளக்குது. அது எதனால அப்படின்னா அங்க சில ஹெர்கிமர் டைமண்ட் இருக்கு. அதுதான் வெளிச்சம் பட்டு மின்னுது. இந்த வீடியோவை எடுத்தவங்க அந்த ஹெர்கிமர் டைமண்டை எடுக்க எடுக்க உள்ள இன்னும் நிறைய இருக்கு. அதுல முதல்ல கிடைச்சது எல்லாமே பெரும்பாலும் கையளவுக்கு பெருசா இருந்தது. அப்புறமா சிலது சின்னதாவும் கிடைச்சிச்சான். இதோட மதிப்பு கண்டிப்பா அதிகமா தான் இருக்கும். முன்னாடி ஒரு காலத்துல ஏதோ மெழுகு மாதிரி மதிப்பில்லாத பொருள் அப்படின்னு நினைச்ச பொருள் தான் இந்த ஹெர்கிமர் டைமண்ட் அப்படிங்கிற குவார்ட்ஸ் கிறிஸ்டல். இது நியூயார்க்கோட ஹெர்கிமர் பகுதியில தான் கிடைக்குது. ஆனா இதே மாதிரி crystal Hungary, France, Italy, Canada, Pakistan, China இப்படி இன்னும் பல நாடுகள்லையும் கிடைக்குது. ஆனாலும் அதுல ரொம்ப சிறப்பானது ஹெர்கிமிர் பகுதியில கிடைக்கிற ஹெர்கிமிர் டைமண்ட் தானா. இப்போ இந்த வீடியோல பார்த்த மாதிரி மண்ல இருந்து ஏதாவது மதிப்பான பொருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கண்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Briefcase Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.